ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துலையே கொஞ்சம் க்ளீன் பண்ண வேண்டியது இருக்குது. ஒரு ஒரு பகுதியாக க்ளீன் பண்ணிட்டு வரோம். இப்போ பாருங்கள், இந்த சைடில் எல்லாமே ஓரளவுக்கு க்ளீன் பண்ணியாச்சு. இன்றைக்கி ஃபுல்லாகவே இந்த இடத்துல தான் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்திருக்குறோம். எல்லாம் பாருங்கள், ஃபுல்லாக நீட்டாக இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் வெட்டி விட்டுட்டோம். இனி வந்து தழைஞ்சிக்கும். ஜூன் ஜூலையில் நமக்கு அந்த ஜாதி செடி இதெல்லாம் நல்லாவே தழைஞ்சு வந்துருங்க. இங்கே பாருங்கள், இது இன்னும் ஒரு செடி பாருங்கள், நல்லாவே வெட்டி விட்டோம். இப்போ இந்த பானை இருக்குது, ஏதாச்சும் ஒன்று யூஸ் ஆகும்ன்ட்டு எடுத்து வச்சுருக்கிறேன் நான். ஸோ அப்புறம் இன்னும் ஒன்று எதுனா, அந்த பாருங்கள், இந்த பெரிய டப்பு நான் அள்ளி தொட்டி வச்சுருக்கிற மாதிரி வச்சுருக்கிறது இந்த டப்பு, பெரிய டப்பு. இது ஃபுல்லுமும் பிரண்டை தாங்க. இப்போ இந்த இடத்துல ஃபுல்லாக இருந்துச்சு, எல்லாம் கொடி போல் இருந்துட்டு அப்படியே வெயிட்டு தாங்காமல் சாஞ்சு போச்சு. மெயின்டைனும் பண்ண முடியல, கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ பார்த்தா இது வந்து இப்போ ஃப்ரீயாக இருந்தோம்னா இந்த பிரண்டையில் வந்து நம்ம பொடி கூட செய்யலாமுங்க. பிரண்டை பொடின்னு சொல்லிட்டு நம்ம இட்லி பொடி, கருவேப்பிலை பொடி பண்ணுற மாதிரியே இதை பொடி கூட பண்ணிக்கலாமுங்க. இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல். இது என்ன நரம்பு வீக்னஸ்ஸான் இருக்கு இல்லையா, அவங்களுக்குலாம் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். துவையல் கூட பண்ணிக்கலாம். நான் அப்படி தான் எடுத்துக்கிறது. ஸோ எனக்காக செல்ஃபு தான் இது வாங்கினேன். பாருங்கள், ஒரு டப்பு நிறைய இதை எடுத்து வெளியே தான் போட போகிறேன். இப்போ என்னால் முடியவும் இல்லை, ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இது கொஞ்சம் வந்து நம்ம எடுத்து வைக்கலாமேன்னு சொல்லிட்டு எல்லாமே இவ்வளோ நேரம் கட் பண்ணி கட் பண்ணி இங்கே பாருங்கள், இந்த வேர் இருக்குதுங்களா, வேர் இருக்குது பாருங்கள். இதை எடுத்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த வச்சுட்டு வேலி ஓரமாக நம்ம கட்டி விட்டுக்கலான்னு. இப்போ இந்த இதில் பாருங்கள், கையே ஃபுல்லாக இதாக இருக்குது. இன்றைக்கி எல்லாமே சரியான வேலை தான். நாளைக்கு திங்கக்கிழமை ஸ்டார்ட், திருப்பி எப்பவும் போல் ஸ்கூலுக்கு போகணும். நமக்கு லீவ் இல்லை, அதனால் இந்த வேலையெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணிவிட்டு முடிஞ்சாலும் கொஞ்சம் கொஞ்சம் ரெடி ஆகிட்டுருக்குது. அதனால தான் நான் எதுவுமே போடலை முன்கூட்டி, அதனால தான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ க்ளீனிங் வேலை தான் போயிட்டுருக்குது. இப்போ இதெல்லாம் வந்து பாருங்கள், நம்ம இதெல்லாம் வந்து பிளான்ட்ஸு ஃபாலோஜஸ் வாங்கும்போது காம்ப்ளிமெண்ட்டாக கொடுத்துட்ருப்போம். ஸோ அதே மாதிரி இந்த இது கற்பூரவள்ளி செடியும் வந்து இங்கே வச்சுருந்தது. இந்த இடத்துல பாருங்கள், இந்த ஓரத்தில் கனாம்பரம் இதெல்லாம் இருக்குது. ஸோ இது ஃபுல்லுமும் க்ளீன் பண்ணிவிட்டு அதை அப்படியே அங்கங்கே கொஞ்சம் கயிறு போட்டு அப்படியே படர்ந்தா மாதிரி இருந்ததுங்களா, இதெல்லாம் வந்து கயிறு போட்டு கயிறு போட்டு கட்டி வச்சுருக்கிறேன். அப்புறம் இந்த சைடில் வாதையெல்லாம் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு, இது எல்லாமே கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு அந்த லாஸ்ட்டுக்கு பாருங்கள் முல்லை செடி இருக்குது, அதையுமே கட் பண்ணி விட்டுட்டேன். கட் பண்ணிவிட்டு எல்லாமே கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், கயிறு போட்டு எல்லாமே கட்டி வச்சுருப்பேன். கீழே பார்த்தா தெரியும், எல்லா செடிக்குமே கயிறு போட்டு கயிறு போட்டு கட்டி வச்சுருக்கிறேன்.
சரிங்களா? இப்போ இந்த சைடில் கொஞ்சம் ஓரளவுக்கு க்ளீன் காலி பண்ணி வச்சுக்கோ. இது ஃபுல்லுமே கனாம்பரம் தோட்டமாகவே நீங்கள் பார்த்துருக்கலாம், ஒரு வீடியோ காமிச்சிருப்பேன் கனாம்பரம் எடுத்துருக்குது. இப்போ இந்த இடத்துல தான் வந்து நம்ம கற்பூரவள்ளி இந்த ஓரத்தில் பார்டராக வச்சுருந்தேன். இப்போ இதெல்லாம் எடுக்கும்போதே வந்துடுது. ஸோ இதை வந்து நட்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். இது வந்து சும்மா அந்த நுனி இதில் மட்டும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இலர்ந்து இதை மட்டும் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஸோ அதை வந்து நான் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேங்க. இங்கே பாருங்கள், இங்கே வந்து ஒரு தாமரை இது வச்சுருக்கேன். ஒரு 4 வெரைட்டிஸ் தாமரை இருக்குது இங்கே வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த இதுக்குள்ளே போட்டு வச்சுட்டேன். இந்த ஸ்டெம்ஸ் கொஞ்சம் இருக்கட்டும், இந்த கொஞ்சம் கொஞ்சம் வேரும் இருக்குது. இது போட்டு வச்சுட்டு இது அடுத்து வந்துடும். இது நம்ம வந்து இந்த வேலையில் இப்போ செய்யும்போது செய்ய முடியாது. ஸோ அதனால் தண்ணியில் போட்டுட்டோம்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு பொங்கல் முடிஞ்சு எல்லாம் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனதுக்கப்புறம் எடுத்து நட்டு வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ இதுக்கு தண்ணி ஊற்றி விடணும். ஃபுல்லாகவே எல்லாம் வெயிலுக்கு ஊற்றி ஊற்றி வைக்க வைக்க காஞ்சி காஞ்சி போயிடுது. நேமெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், ரெட் பியர், இதனுடைய லோட்டஸ் பியர் வந்து ரெட் பியர். இது வரைக்கும் உங்களுக்கு காமிக்கல, இன்னும் பூ இன்னும் வரவே இல்லைங்க. இது இன்னமும் பூ வரல, மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். இப்போ இதில் வந்து ஃபாரினர் அப்படி இருக்குது. இதனுடைய இது பாருங்கள், தண்ணி ஊற்றணும். அடுத்து இவங்க வந்து என்ன ரூபி, ஷியாம் ரூபி, ஷியாம் ரூபின்னு இருக்குது. இது வந்து ரெட் கொமாண்டர், ரெட் கொமாண்டர்னு அப்படி ஒரு இது பாசையே வந்துருச்சு. இது ஃபுல்லாக தண்ணி பாருங்க. ஸோ இதெல்லாம் வேலை. இந்த சைடில் ஃபுல்லுமும் முளைச்ச நிறைய இருந்தது, புல் பூண்டு பாசையே பிடிச்சி பாருங்கள், மழை பெஞ்சிட்டே இருந்தது. இப்போ இந்த இடம்லாம் க்ளீன் பண்ணி கொஞ்சம் வலிச்சு விடணும். ஸோ அப்படியே காட்டுறேன் பாருங்கள். இன்றைக்கி தான் இப்படி வேலை போயிட்டுருக்குதுங்க. இந்த ஒரு பிட்டு மட்டும் சரி கத்தாழெல்லாம் இருக்குதா அப்படியே விட்டுட்டோம் ஒரு பகுதி. இப்போ இந்த சைட்லேருந்து பார்க்கலாம், எல்லாம் அப்படி அப்படியே போட்டிருக்கு. இதெல்லாம் இனி இப்போ எல்லாம் க்ளீன் பண்ணிட்டோமா, இப்போ கூட்டி விட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் வலிச்சு விட்டுற வேண்டியது தான். இந்த வேஸ்ட்டு வேண்டாதெல்லாம் தூக்கி போட்டிருக்குறோம். இப்போ இந்த ஒரு பிட்டை மட்டும் எடுத்துட்டோம்னா ஓகே. மணி பிளான்ட்ஸ் இது எனக்கு செல்ஃபுக்காக நான் வச்சுருக்கிறது. சரி தூக்கி போடவும் மனசு இல்லை. ஸோ என்ன பண்ணுறது, எடுத்து வச்சுக்க. ஒன்று ஒன்று பாரு, டிசைன் பண்ணிவிட்டு ஸ்டார்டிங்லலாம் இங்கே பாருங்கள் டிசைன் பண்ணி வச்சுருப்பேன். இந்த டப்பாங்களெல்லாம் இங்கே பாருங்கள் அழகாக கட் பண்ணி இது போல் வச்சுருக்கேன் பாருங்கள். இது பாருங்கள், இந்த மாதிரிலலாம் வச்சுருக்கேன். ஒன்று ஒன்று அப்படி தான் இருக்குது. இந்த இதில் பாருங்கள் ஃபுல்லுமும் இதெல்லாம் நிழலில் வச்சா பாருங்கள் கலர் எப்படி இருக்குது. இது போல் தாங்க.
இது என்ன பண்ணுறது, மெயின்டெனும் பண்ண முடியல இப்போ நமக்கு. இந்த பாருங்கள் எப்படி உள்ளே போயிருக்குது. இது இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் பண்ணி வச்சுருக்கேன். அதுபோல் பண்ணது தான் நம்ம இது நிறைய வீடியோவில் நான் காமிச்சிருப்பேன். இங்கே பாருங்கள், இந்த நொடி இது வந்து கம்ஃபர்ட் பாட்டில் இது போல் இருக்கிறது. அன்னப்பறவையாட்டம் வைக்கிற மாதிரி வச்சு இந்த சைடு வால் பண்ணல. ஸோ இது போல் பண்ணிவிட்டு இந்த ப்ரோக்கன் ஹார்ட்டு இது இப்படி கொடுத்துருக்கேன், இது போல் வைக்கிறது. ஸோ அப்படியே கச கச கசன்னு இருக்குங்க. இதில் எங்கெங்கே வீடியோ நான் பண்ணி போடுறது. ஸோ இந்த இது பெரண்டெல்லாம் இவ்வளோ இருக்குது இப்போ பாருங்கள் அப்படின்றதுக்கு எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து போட்டுருங்க. இது பார்க்கும்போது அச்சோ இவ்வளோ போடுறீங்களே, கீழே தூக்கி போடுறீங்களேன்னு மனசு கஷ்டமாக இருக்கும். ஸோ என்ன பண்ணுறது, ஃப்ரீயாக இருந்தால் நம்ம கொடுத்துருக்கலாம். இப்போ முடியல. பாருங்கள் எல்லாமே வேரோட வேரோட தான் இருக்குது. ஆனால் எல்லாம் முத்தி போச்சு. செடிக்கு மட்டும் ஆகும், நட்டு வச்சா செடி ஆகும். இப்போ இதெல்லாம் தூக்கி போட போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அப்டேட் நான் பண்ண என்னால் முடிஞ்ச வரைக்கும் பண்ணிகிட்ருக்கிறேன். என்னென்ன பண்ணிகிட்ருக்குறோன்னுட்டு அந்த பக்கமும் கொஞ்சம் எல்லாம் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ மாடியில் கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டேன், இன்னும் கொஞ்சம் இருக்குது. ஸோ பொங்கலுக்கு எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். Okay, thank you.